ஹாய்ங்க, சாதா ப்ளவுஸ் கட்டிங் இப்போ பார்க்கலாம். சிம்பிளா சொல்லித் தரேங்க. ஃபைவ் ஸ்டெப் மட்டும் தான், நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஸ்டெப் மட்டும் தான். இப்போ இந்த மாதிரி கிளாத் வந்து ரெண்டா இருக்குங்க ப்ளவுஸ் பிட்டு. அதை இப்போ நம்ம நாலா மடிச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி நாலா மடிச்சுக்கிறோங்க. நாலா மடிச்சுட்டு இந்த மாதிரி நாலா மடிச்சுட்டு இப்போ தையலுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு விடணுங்க. அந்த எம்மிங் பண்றதுக்கு ஒன்றரை இன்ச்சு விடணுங்க. இப்போ ஒன்றரை இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உங்க கையோட சுற்றளவு எவ்வளோன்னு பார்க்கணுங்க. சுற்றளவு வந்து ஒன்பது. ஸோ நம்ம வந்து நாலரை எடுத்துக்கலாங்க. நாலரை தை ஒரு எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுக்கலாம், ஒன்றரை விட்டுக்கலாம், தேவையான ரெண்டு கூட விட்டுக்கலாங்க. இப்போ அவங்களோட கையோட உயரம் வந்து நாலரை, சின்ன ஹேண்டு தாங்க, நாலரை அரை இன்ச்சு தையலுக்கு அஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஸ்ட்ரைட்டா ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இங்க இருந்து உள்ள வந்து ஆம்கோலால வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுருங்க. இவங்க ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க, அதனால ரெண்டு இன்ச்சு போதும். அப்படியே ஒரு லீப் ஷேப் கொண்டு வந்து நிறுத்திடுங்க. கரெக்டா ரெண்டுங்க, ரெண்டு விட்டு அப்படியே குழி விட்டு அழகா இப்படி கட் பண்ணிக்கணுங்க. இப்போ ஸ்லீவ் எப்படி கட் பண்றது நான் உங்களுக்கு சொல்லிட்டேங்க. ஒரு ஸ்டெப் இப்போ முடிஞ்சிச்சு. அப்படியே இப்படி கட்டிங் போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெளிவா புரியும். நல்லா குழி வாங்கி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு இன்ச்சு உள்ள விட்டு தையலுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுக்கோங்க. ஒன்றரை விடலாம், நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தையலை விட்டுக்கோங்க. இங்க அர்க்காட் போட்டுக்கோங்க கரெக்டா. இப்போ வந்து உங்களுக்கு நல்லா புரியுதா? குழி விட்டு இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஸ்லீவ் கட் பண்ணியாச்சுங்க. ஒரு ஸ்டெப் முடிஞ்சிச்சுங்க. செகண்ட் ஸ்டெப்புங்க. இப்போ டைலரிங்ல ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஸ்லீவ் கட் பண்ணிட்டோம் அந்த வீடியோல. இப்போ இந்த வீடியோல வந்து பேக் கட் பண்றோங்க. நல்லா பாத்துக்கோங்க. இப்போ விட்ட ரெண்டா மடிச்சு போடணுங்க. ரெண்டா மடிச்சுட்டு இந்த கார்னர் கரை இருக்குல்ல, இந்த கரையில பக்கமா மடிச்சு நல்லா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எல்லாரும் வந்து சிங்கிள் சிங்கிளா கட் பண்றது கத்து கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு டபுளா பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே மாதிரி கத்து கொடுக்குறேங்க. இப்போ வந்து ரெண்டு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டோங்க. அதை வந்து இப்போ ஸ்ட்ரெயிட்டா ரெண்டு இன்ச்சு கோட் போட்டுக்கலாங்க. நீங்க ஸ்கேல்ல போட்டுக்கோங்க. இப்போ இடுப்போட சுற்றளவு வந்து இருபத்தி ரெண்டுங்க. இப்போ இருபத்தி ரெண்டுனா இப்போ நம்ம எடுக்க வேண்டிய அளவு வந்து அதை ரெண்டா மடிச்சு எவ்வளவு வருதோ அவ்வளவுதாங்க. இருபத்தி ரெண்டுனா பதினொன்னு, பதினொன்னுல பாதி அஞ்சு, அஞ்சு, அஞ்சுங்க. இந்த அஞ்சரைக்கு கரெக்டா நம்ம எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு தையல் விட்டுக்கலாங்க. இப்போ உயரம் வந்து பன்னெண்டுங்க. அவங்களோட உயரம் பன்னெண்டு. உங்க உயரம் எவ்வளவு இருக்கோ அதை நீங்க மெஷர் பண்ணிக்கோங்க. அதுல இருந்து கால் இன்ச்சு தையலுக்கு விட்டுருங்க. கீழே ரெண்டு இன்ச்சு பட்டையா மடிக்கிறதுக்கு விட்டுருங்க. இப்போ வந்து அப்படியே இந்த இந்த டாட் இருக்குல்ல, இந்த டாட் அப்படியே வந்து நீங்க மார்க் பண்ணத உயரத்துல இருந்து இப்படி இப்படியே ஒரு ஹேண்ட் வச்சு ஃபிங்கர் வச்சு மடிச்சிருங்க. மடிச்சிட்டீங்களா? இப்போ ஆல்ரெடி நம்ம ஸ்லீவ் ஏற்கனவே போன வீடியோல கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த வீடியோல பேக் இருக்கு, ஃப்ரண்ட் இருக்குங்க. அஞ்சே ஸ்டெப் தான். அந்த ஸ்லீவ் இதுக்கு பின்னாடி பேக் இப்போ இருக்கு. இப்போ ஃப்ரண்ட் நம்ம மடிச்சு நாலா மடிச்சு போட்டுருக்கோங்க. இப்போ நாலா மடிச்சு போட்டிருக்கோம். இப்போ இதுல இருந்து வந்து ரெண்டரை இன்ச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஷோல்டர் மொத்த அளவு வந்து ஷோல்டர்ல வந்து அவங்களுக்கு வந்து நாலே முக்காங்க. அப்போ நீங்க நாலே முக்கா மார்க் பண்ணிக்கோங்க ஷோல்டர் அளவு. அங்க இருந்து தையலுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு விட்டுருங்க. தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டீங்களா? இப்போ வந்து அவங்க ஒல்லியா இருந்தா ரெண்டே கால் எடுத்தா போதுங்க. நிறைய பேருக்கு ரெண்டு எடுப்போம், இவங்களுக்கு ரெண்டே கால் எடுத்தா போதுங்க. அவங்க அவ்வளவுதான் இருக்காங்க. இப்போ ஏழரை வந்து நெக்கோட ஃப்ரண்ட் அளவுங்க. இப்போ ஃப்ரண்ட் அளவு வந்து ஏழரைங்க. அதை நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கோட அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவ் அளவு என்ன இருக்கோ அந்த ஒன்பது சுற்றளவு, அந்த சுற்றளவுல இருந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு அஞ்சு வச்சு ஸ்லீவுக்கு நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸ் இருந்தா போன வீடியோ என்ன சொல்லிருக்கேன்னா, அளவு ப்ளவுஸ் வச்சு இந்த இடத்துல இருந்து கணக்கு மெஷர் பண்ணி இந்த இடத்துல இருந்து இங்க லென்த் பார்த்து பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அளவு ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா, அளவு ப்ளவுஸ் இல்லைன்னா இந்த அளவு மார்க் பண்ணி பண்ணுங்க. சரிங்களா? ஸ்லீவ் அளவு மார்க் பண்ணி பண்ணுங்க.
இப்போ ஒன்றரை இன்ச்சு ஆம்கோல் சுட்ட உள்ள கட்டிங் குழி வாங்கி வெட்டுறதுக்கு ஒன்றரை இன்ச்சு விடுங்க. ஒன்றரை வந்து பேக்கு, இந்த அரை வந்து ஃப்ரண்ட். இப்போ நீங்க கட்டிங் போடும்போது தெரியும். இப்போதைக்கு நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றரை வந்து பேக்கு, அந்த அரை வந்து ஃப்ரண்ட்டுங்க. சரிங்களா? இப்போ வந்து ஃப்ரண்ட் டாட், இந்த டாட் பாயிண்ட் சென்டர் பாயிண்ட் வந்து அவங்க சென்டர் பாயிண்ட் வந்து நைன்ல இருக்குங்க. இப்போ கரெக்டா ஷோல்டர்ல இருந்து ஒரு இன்ச்சு விடணுங்க. ஷோல்டர்ல இருந்து ஒரு இன்ச்சு கனெக்ட் பண்ணி அங்க இருந்து ஸ்ட்ரைட் வரணுங்க. ஸ்ட்ரைட் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணி இப்போ ஒன்பது. சரிங்களா? நம்ம மார்க் பண்ணிட்டோம். இந்த டாட் பாயிண்ட்ல இருந்து ரெண்டரை இன்ச்சு கீழே விடணுங்க. லென்த் ரெண்டரை இன்ச்சு கீழே விடணுங்க. நம்ம குடிக்கும் போது இந்த ரெண்டரை இன்ச்சு தாங்க குடிக்க போறோம். ரெண்டரை இன்ச்சு விட்டுட்டு கால் இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்குங்க. இப்போ அதே அளவு இங்க வருது இல்லைங்க. இப்போ அது நே நேர் கோடு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்க இருந்து வந்து ஒன்றரைங்க. அதே மாதிரி இங்க இருந்து ஒன்றரை. இப்போ இந்த குழியை மார்க் பண்ணிக்கோங்க. இங்க அவங்க நெக் அளவு, இங்க வந்து நம்ம சென்டர் போட்டுட்டு அந்த டாட்ல இருந்து அங்க இருந்து மேல ஒன்றரை. நம்ம விஷயம் இன்னும் கொஞ்சம் தூக்கிறதா இருந்தா கூட ப்ளவுஸ் நல்லா தூக்கலாம், நல்லா தெரியுங்க. ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிருக்கேன். அதே மாதிரி இங்க வந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிருக்கேன். அப்படியே ஒரு போட் மாதிரி வருங்க, ஒரு யூ ஷேப்ல போட் மாதிரி வருங்க. அப்படியே வளைச்சு எடுத்து இப்போ நம்ம ஃப்ரண்ட் கட் பண்றோங்க. இதுதான் செகண்ட். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிட்டு இப்போ ஃப்ரண்ட் கட் பண்றோங்க. இப்போ ஃப்ரண்ட் கீழே கட் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப ஈஸியா தாங்க சொல்லி தரேன். நீங்க தச்சு முடிச்ச உடனே உங்களுக்கு தெரியும் ப்ளவுஸ் கரெக்டா வந்துச்சு பரவாயில்ல அப்படின்னு. சரிங்களா? இப்போ நம்ம ஃப்ரண்ட், இப்போ நம்ம நாம்கோல்ல இருந்து கீழே அளந்த அளவு இடுப்புல இருந்து இந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ச் விட்டு நீங்க ஸ்கேல்லே பண்ணுங்க, அப்பதான் நீட்டா பிளைனா வரும். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் ஸ்ட்ரைட்டா கோட் போட்டுறேன். நான் இந்த கிராஸ் வராதுங்க. உங்களுக்கு வராம இருந்தா நீங்க போட்டுருங்க. இந்த பேக்ல வந்து ஒரு அர்க்காட் போட்டுருங்க நம்ம மடிக்கிறதுக்கு. இப்போ வந்து இந்த ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். நல்லா குழி விட்டு உள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு பெண்ட் பண்ணி குழி விட்டு கட் பண்ணுங்க. அப்படியே மேலாட்டா கட் பண்ணாதீங்க, ப்ளவுஸ் நல்லா இருக்காது, லூஸ் வரும் இந்த சைட்ல. நல்லா குழி விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மேல ஷோல்டர் கட் பண்ண, ஸ்லீவ் நெக் கட் பண்றோம் ஷோல்டர்ல இருந்து. இப்போ நம்ம ஷோல்டர் வந்து இந்த இடத்துல வந்து லைட்டா கிராஸ் போங்க. அப்பதான் ப்ளவுஸ் பிடிச்ச மாதிரி நல்லா அழகா வரும், லூஸ் வராம இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணியாச்சு. இப்போ பீஸ் தனியா வந்துச்சுங்க. இப்போ இந்த அரை இன்ச்சுக்கு இந்த ஸ்லீவ் வந்து நீங்க கட் பண்ணிக்கோங்க. சைட்ல ஸ்லீவுக்கு இந்த சைட்ல அரை இன்ச் உள்வாங்கி வரணும். ஃப்ரண்ட் எப்பவுமே உள்வாங்கி வரணும். பேக்ல கொஞ்சம் லூஸ் இருக்கணும். ஃப்ரண்ட்ல இந்த அளவுக்கு வந்து உள்வாங்கி வரணும். இதே மாதிரி ஸ்லீவ்லயும் இப்போ நம்ம கட் பண்ணுவோம். அது நான் கட்டிங் வீடியோல காட்டுறேன். நான் அப்படி கத்து கொடுத்தா ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ நான் ஸ்டிச்சிங் கட்டிங்லேயே இப்போ நான் இதை கத்து கொடுத்தா உங்களுக்கு புரியாது. நான் ஸ்டிச்சிங் வீடியோல அதை காட்டுறேன். சரிங்களா? இப்போ நம்ம உள்ள குழி வாங்கி வெட்டிட்டோம். இது அளவுல இருக்கு. சரிங்களா? இப்போ டாட் இங்க இருக்கு. இப்போ டாட் உங்களுக்கு சிம்பிளா போடுறதுக்கு சொல்லி தரேன். மேல இருந்து நம்ம ரெண்டரை இன்ச் அளந்துருக்கோம்ல, அந்த ரெண்டு இன்ச்சுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டா மார்க் பண்ணிக்கோங்க. இவங்க அவ்வளவு ஷேப் கிடையாதுங்க. அதனால கால் இன்ச் பிடிச்சா போதுங்க. இங்க இருந்து இங்க வந்து ஒரு ஒன்றரை வச்சுக்கோங்க. இங்க இருந்து இங்க ஒரு ஒன்றரை வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் மார்க் பண்ணாமே உங்க பாயிண்ட் புள்ளி வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு நான் காட்டுற அளவு இதோ ஒன்றரை வந்துச்சா? அதே மாதிரி இங்க இருந்து இங்க ஒன்றரை. சரிங்களா? இதுல ஏதாவது பழக பழக வந்துருங்க. இப்படி வந்து கொஞ்சம் மேல தூக்குன மாதிரி போடுங்க. அப்பதான் டாட் அழகா இருக்கும். அப்படி சாச்ச மாதிரி போடாதீங்க. இப்படி லைட்டா மேல தூக்குன மாதிரி போடுங்க. இப்போ இதுவும் அதே மாதிரி தான் போட்டோமா? இப்போ இந்த சென்டர் பாயிண்ட் அழகா வந்துருச்சு. உங்களுக்கு ஷேப் கொஞ்சம் கரெக்டா அழகா வந்துருங்க. இங்க ஒரு அர்க்காட் போட்டுக்கோங்க. நான் முன்னாடி சொல்லிருக்கேன், இங்க இருந்து ஒரு இன்ச் வரணும் ஷோல்டர்ல இருந்து. இந்த ஒரு இன்ச்ல இருந்து ஸ்ட்ரைட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட் ஃபாலோ பண்ணிட்டு இப்போ இங்க இருந்து அளந்தா ஒரு ரெண்டு வரணுங்க. கரெக்டா அந்த ரெண்டு வந்துரும். இவங்க டாட் கொஞ்சம் கம்மி தாங்க. ஃபுல்லா புடிச்சு போகலாம். இப்போ செகண்ட் ஸ்டெப் முடிஞ்சிச்சுங்க. தேர்ட் ஸ்டெப் போலாம் வாங்க. ஆல்ரெடி ரெண்டு ஸ்டெப் சொல்லியாச்சுங்க. ஸ்லீவ் ஒன்னு, ஃப்ரண்ட் ஒன்னு. இப்போ தேர்ட் ஸ்டெப் பேக். சரிங்களா? பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒன்னா தான் கட்டிங் போட மடிச்சோம். அது தனியா கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ பேக் இப்போ பேக் வந்து அவங்க எவ்வளவு அளவு கேட்டிருக்காங்க, ஃப்ரண்ட் வந்து ஏழரை விட்டுருக்காங்க. எப்பவுமே ஃப்ரண்ட் எவ்வளவு விடுமோ அது வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மியா வந்து கீழே வந்து இறங்கி இருக்கணும் பேக்குங்க. இல்லைன்னா ப்ளவுஸ் வந்து தூக்கினா போல தெரியும், கொஞ்சம் வடிவா தெரியாது. அதனால நீங்க வந்து இப்போ ஏழரை நம்ம விட்டுருக்கோம்னா இப்போ இங்க ஒரு எட்டு விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம்.
இப்போ வட்ட ஷேப் தான் கேட்டாங்க, அதனால வட்டமே அழகா பண்றோம் ஷோல்டர்ல இருந்து. ஓகேவாங்க? நீங்க வந்து இங்க வந்து ஸ்கேல் வச்சு பா மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வட்டத்தை கட் பண்ணுங்க. எனக்கு வருதுன்றதுனால நான் இதை பண்றேன், உங்களுக்கு வந்துச்சா பண்ணுங்க, இல்ல ஸ்கேல் வச்சு பண்ணுங்க. இப்போ நல்லா கட் பண்ணிக்கோங்க வட்டத்தை. இதுதான் மூணாவது ஸ்டெப் மட்டும் தாங்க. இதுல எந்த யோசிக்க வேண்டியதும் இல்லை. நான் என்ன சொல்லணும் அதையே நீங்க கட்டிங் பண்றீங்க. சரிங்களா? ஸ்லீவ் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட் பண்ணியாச்சு. இப்போ பேக்குக்கு வந்து புரிஞ்சாங்க, கட்டிங் போட்டோம் நல்லா யூ ஷேப்ல. இங்க அந்த ரெட்டை தை மடிச்சது, ரெட்டை துணி மடிச்சது இருக்கு. இப்போ இங்க அக்கட் போட்டு வச்சிருக்கோம். நீங்க அப்படியே தைக்கும் போது இதை மடிச்சு அப்படியே தைக்க வேண்டியதாங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பேக் மடிச்சு தச்சுட்டு அப்புறம் அந்த டாட் not பிடிச்சிடணுங்க. பிடிச்சிட்டு பிறகு பேக் பண்ண தேர்ட் ஸ்டெப் முடிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம இது இது நம்மளோட கிளாஸோட தேர்ட் ஸ்டெப் முடிஞ்சிச்சு. இப்போ ஃபோர்த்தா பட்டி. இப்போ நம்ம ரெண்டு பீஸையும் ஒன்னா மடிச்சு வந்ததுல பேக் ஃப்ரண்ட் வந்துச்சு. அதுக்கு கீழே இருக்க பாட்டம் பீஸ் இது. இதுவே அந்த போட் நெக் நம்ம கீழே வெட்டணும்ல, ஃப்ரண்ட்டுக்கு வெட்டணும்ல, அந்த இது ஷேப்பே இருக்கும். இதுலயே அப்படியே ஷேப் கொண்டு போயிடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பட்டி சைஸ் அளவு பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம பட்டி கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நாலாவது ஸ்டெப் பட்டி கட் பண்றதுதாங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இப்போ இதை கட் பண்ணிட்டோம். ஒரு ஷேப் இருந்தா போதுங்க, ரொம்ப அளவு முக்கியம்னு கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு குழி விழுந்து ஒரு ஷேப் இருந்தா போதும். இப்போ இந்த மாதிரி இங்க டாட் போட்டுருக்கு எதுக்குன்னா, இந்த ஃப்ரண்ட்ல வச்சு அந்த கொக்கி இது பண்ற இடத்துல வந்து தைக்கிறதுக்காக இந்த டாட் போட்டிருப்பேன். இந்த சைடு வந்து இப்படி குழி வாங்கி வரது வந்து இந்த பிளவுஸ்க்கு வந்து இந்த இந்த எண்டுல லாஸ்ட் எண்டுல முடியுங்க. இப்படி மாதிரி குழி வாங்கி பண்ணும்போது ஷேப் நல்லா அழகா இந்த கப்பு இங்க உட்காந்து இந்த இடத்துல வந்து பிளவுஸ் வந்து மேல தூக்குங்க, அழகா இருக்கும். இங்க கொக்கி மாட்டுறதுல தூக்குங்க. இப்போ இது நம்ம ரெண்டா கட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுக்கு இவ்வளவு எல்லாம் தேவைப்படாதுங்க. நான் இன்னும் கொஞ்சம் சைசிங் பண்ணிடுறேன். அவங்க மொத்த சுற்றளவு இருபத்தி ரெண்டு தாங்க. இவ்வளவு இருந்தா போதுங்க. சரிங்களா? இதான் இருபத்தி ரெண்டுனா இதுவும் ஒரு அஞ்சே கால் தாங்க இருக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன், நான் அப்புறமா நம்ம தச்சும் போது மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இதாங்க ஃபோர்த் ஸ்டெப், ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து ஃபிஃப்த் ஸ்டெப் ஒன்று இருக்குங்க. இது வந்து கழுத்துக்கும் பட்டிக்கும் ரெடி பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு பீஸ் மீந்து இருக்கு. இது அப்படியே நம்ம கொக்கி பட்டிக்கு ரெடி பண்ணிக்கலாம், காஜா பட்டிக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொக்கி பட்டிக்கும் இதை ரெடி பண்ணிக்கலாங்க. ஒன்றரை இன்ச்சுக்கு மேல எந்த பீஸ் இருந்தாலும் அப்படியே ரெடி பண்ணிக்கோங்க. கொக்கி பட்டிக்கு எப்படி வச்சுக்கோங்க, காஜா பட்டிக்கு எப்படி வச்சுக்கோங்க. இப்படி கட்டமா ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு மிச்ச துணி மீந்து இருக்கு. அதனால பேக்லயும் அதே பட்டியை கொடுத்துடலாம். ஆனா ரெண்டா மடிச்சு திருப்பியும் ஒரு பட்டி அதே ஷேப்ல தான் மடிச்சு உள்ள கொடுக்கறதுக்கு மடிச்சுக்கலாங்க. துணி சில பேர் பத்தாதுங்க. அப்படி இருந்தா அந்த ரெண்டா போட்டு மட்டும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. துணி நிறைய இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நாலா போட்டு கட் பண்ணிக்கோங்க. நாலா போட்டு பண்ணீங்கன்னா பேக்லயும் அதே கலர் இருக்கும், பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஃப்ரண்ட்லயும் அதே கலர் இருக்குங்க. இப்போ இது ரெண்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஃப்ரண்ட்ல போட்டுருங்க, நல்ல பக்கத்தை ஃபர்ஸ்ட் பண்ணதை இது பேக்ல போட்டுருங்க. இப்போ நான் எல்லாருக்கும் ஒன்று சொல்றதுதான், இந்த மாதிரி ஒரு அம்புக்குறி போட்டு வச்சுக்கோங்க. இது இந்த பக்கம், இது இந்த பக்கம்னு சொல்லி அப்போ உங்களுக்கு நல்லா தெளிவா புரியும். சரிங்களா? இதே மாதிரிதான் ஃப்ரண்ட் வீடியோலையும் எது ஃப்ரண்ட்னு உங்களுக்கு புரியாம இருந்துச்சுன்னா இந்த பக்கத்தை ஒரு அம்புக்குறி போட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த பக்கத்துல ஒரு அம்புக்குறி போட்டுக்குங்க. அப்ப எது ஃப்ரண்ட்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? நாலு நாலு ஸ்டெப் முடிச்சுங்க. அஞ்சாவது ஸ்டெப் நெக்குக்கு ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், ரொம்பலாம் இல்லைங்க. இப்போ நம்ம கழுத்துக்கு எப்பவுமே வந்து கிராஸ்ல தான் பீஸ் போகணும் ஒன் இன்ச்ல. அதனால நீங்க சாச்சி கிராஸ்ல போயிட்டு இந்த மாதிரி இப்ப பைப்பிங் கொடுக்க போறீங்கன்னா கொஞ்சம் தடியா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்ல வெறும் அடிச்சுதான் திருப்ப போறேன் அப்படின்னா இன்னும் கூட கம்மியா பண்ணிக்கோங்க. இப்ப நான் இப்ப பைப்பிங் கொடுக்க போறேன். அதனால வந்து இப்ப நான் கொஞ்சம் தடியா போட்டிருக்கேன். இது ரெட்டையா மடிக்கும் போது இப்படி ரெட்டையா மடிச்சு நம்ம பண்ணும்போது இந்த இடத்துல பைப்பிங் கொஞ்சம் திக்கா பட்டையா வருங்க. அதனால இந்த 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 இது கொடுத்துருக்க அளவு. நீங்க வந்து இன்னும் கூட கம்மி பண்ணிக்கிறதா இருந்தா நீங்க பட்டையா திருப்பி அடிச்சு மடிச்சு திருப்பி இருந்தா அது போட்டுக்கோங்க. எம்மிங் பண்ற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் மெலிசா போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ பைப்பிங் உருட்ட போறதுனால கொஞ்சம் தடியா போட்டு வைக்கிறேன். எவ்வளவு தே- வேணும் எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கோ அது உள்ள விட்டுருவாங்க கழுத்துக்குள்ள. இப்போ இந்த மாதிரி துண்டு துண்டா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இப்ப நம்ம கழுத்துக்கு வந்து பீஸ் வந்து இப்படி ஜாயின் பண்ணணுங்க. இப்படி கிராஸ் கிராஸா வச்சு அடுத்தடுத்து அடுத்தது கிராஸ் கிராஸா அப்படி வச்சு இப்படி ஜாயின் பண்ணிட்டே போனா நல்லா ரிப்பன் மாதிரி நீட்டா வந்துருங்க. இதை வச்சு நம்ம பைப்பிங் பண்ணிக்கலாங்க. அஞ்சு ஸ்டெப் தாங்க. இப்போ கட்டிங்.